திருகோணமலை மாவட்டம் கந்தளாயிலிருந்து பேசுகிறேன். 125. மரங்கள் எல்லாம் காய்க்கிறீங்கள போகும் நோயாக தான் ஆயிடுச்சு. மரத்துக்கு புகையும் காட்டுறோம், காட்டியும் ஒன்று எந்த விதமான பிரயோசனமும் இல்லை. மரம் பாருங்கள், இப்போ 50-60 மரத்துக்கு மேலே இருக்குது. இந்த மரத்தில் ஒரு இது தேங்காய் கூட இல்லாத ஒரு நிலைமையில இருக்கோம். இந்த நோய் வருவது, நாங்கள் புகையை அடித்தா நிற்கிது, மாறி வருவது. விவசாய திணைக்களத்தில் சொன்னோம், அவங்க வந்து பம்மைத்தான் தரோன்னு சொன்னாங்க. அதுக்குரிய மருந்துகளும் இல்லை எங்கள்கிட்ட. இப்படி இருக்குது என்ன இது ஒன்றுமே இதுக்கு புரியாமல் வச்சு. இல்லை கடையில் தேங்காய் 150 ரூபா கொடுத்து வாங்கி தின்னக்கூடிய நிலைமையில நாங்கள் வாழ்கிறோம். பாருங்க, மரங்கள் எல்லாம் எல்லா மரத்துலேயும் அப்படி தான் இருந்துச்சு. ஒரு மரத்தில் ஒரு காய் ரெண்டு காய் தான் இருக்குது. அதுவும் ஒழுங்கான முறையில் இல்லை, அது கீழே விழுந்துருது. எல்லா மரத்துலேயும் இருக்குது இந்த நோய். இங்கே மட்டும் இல்லை, இந்த திருகோணமலை மாவட்டத்தை பொறுத்த அளவில் எல்லா இடத்துலையும் இருக்குது. 500-600 மரத்துக்கு மேலே இந்த இதில் எங்களை பேராட்டு வழியிலே ஆயிரக்கணக்கான மரங்கள் இருக்குது. இந்த மரத்தில் எந்த விதமான பிரயோஜனமும் இல்லாமல் இருக்குது. இதுக்கு என்ன அரசாங்கம் தான் ஏதாவது இதுக்கு பார்த்து இதுக்குரிய முறையை எது ஒன்று என்னன்னு சொல்லி அறிவிச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். நாங்கள் என்ன செய்யறது, காசை கொடுத்து தான் வாங்கி தின்ன வேண்டிய நிலைமையில இருக்கும்.
என் கையில தேவைன்னா அப்ப தந்துடுவேன்.
இப்போ இந்த கொஞ்சம் ஏதோ கொஞ்சம் பார்த்து எங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்தால் என்னென்னு இதை இந்த விவசாய திணைக்களத்தாலையும் சொல்லி சொல்லி அழுத்து போயிட்டு இதை வந்து பார்க்குற மாதிரி சரியாக வந்து பார்க்குறாங்க இல்லை.
அது சும்மா சும்மா.
மரங்கள் எல்லாம் காய்க்காமல் தான் இருக்குது. பார்க்க கூட பாருங்கள், இந்த முன்னுக்கு தான் இந்த மரத்துலேயெல்லாம் எந்த விதமான காய்களும் இல்லை. எல்லா மரங்களுக்கும் நோய். மரம் தென்னை மரம் மட்டும் இல்லை, நிறைய வாழைகள் இருக்குது. அந்த வாழைகளுக்கும் இந்த நோய்கள் தாவிக்கிட்டுச்சு.
இது பூனை.
அதால் ஏதோ அரசாங்கம் இதை பார்த்து எதுக்கு ஒரு முடிவு ஒன்று எடுத்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.